அட மெண்டல் பையிலே நான் சொல்றது உண்மைதான்.
நீங்க பார்த்தா பைத்தியம். ஓடுங்களா ஓடுங்களா ஓடுறா ஓடுறது பைத்தியம்.
ஐயோ ஐயோ
தலைவரே Brain mask, Brain mask நீங்க வாங்க.
Brain mask bro கொஞ்சம் நில்லுங்க.
வாப்பா வாப்பா வாப்பா, திருப்பூர் லாகரே இங்க வாங்க.
எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க
நல்லா இருக்கீங்களா? நீங்க யாருப்பா? உங்களை பே பார்த்துருக்கேன், பே சேனல் பேர் தெரியல, என்ன சொல்லுங்க?
என்ன ஃபேமஸ் ஃபேமஸான ஒரு சேனல் தான் நம்மளும் கார்பரேட் தமிழன்னு சொல்லிட்டு.
நீங்க?
கார்பரேட் தமிழா? நீங்க வந்து
ஆமா ஆமா ஆமா
திருப்பூர் விலாகர்.
திருப்பூர் விளாகர்.
ஆமா
நீங்க ரெண்டு பேரும் லேண்ட் வீடியோ அதிகம் போட்டிருக்க, நிறைய போட்டு வீடியோ போடுறீங்க.
ஓகே, நான் உங்களை ஒரு கேட்குறேன்.
ஆ
நிறைய பக்கம் போய் வந்து லேண்ட் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஒரு சென்ட் என்ன ரேட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
குறைஞ்சபட்சம் மூணு லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்கேன்ப்பா. அதிகபட்சம் எட்டு பத்து ரூபாய்க்கு போட்டிருக்கேன்.
இந்த மாதிரி ரேட்டில் போனால் யார் வாங்குவா? நான் ஒன்று சொல்கிறேன் பார்த்தி
நம்மளால வாங்க முடியாது, காசு பணம் இருக்கும், கண்டிப்பாக வாங்கிடுவாங்க.
சரி நான் ஒன்று சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஆ பைத்தியம் எங்க பிடிச்சிருச்சா?
தலைவரே சத்தியமா இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அதை மக்களுக்கு தெரியப்படுத்துங்க.
ஏலே என்னைய பார்த்தா என்ன கிறுக்க மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
ஏ உண்மைதான், ஏன் இருபது ரூபாய் மெண்டல் மாதிரி இல்லை.
ஏலே என்னைய பார்த்தா மென்டல் மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
நானே வந்து இருபதாயிரம் சென்ட் வாங்கி போட்டுறேன்.
ஏலே ஒரு சென்ட்னா உனக்கு தெரியுமா? என்ன இந்த இப்படி ஒரு ஸ்கொயர் ஃபீட் சொல்ற நீ
ஸ்கொயர் ஃபீட்ல கிடையாது, ஸ்கொயர் ஃபீட் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒரு சென்ட் இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
நாற்பத்தாயிரமா ஸ்கொயர் ஃபீட்டு?
ஆமாம்.
வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா, ரெண்டு டீ குடிக்கிற நாற்பத்தஞ்சு ரூபா தான் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு.
ஏலே இருபத் இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சென்ட்னா எவ்வளோ தெரியுமா உனக்கு?
அட மெண்டல் பையிலே நான் சொல்றது உண்மைதான், உண்மைதாயா?
ஏ என்னையா சொல்ற?
இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
இருபது என்னைய பார்த்தா பைத்தியம். ஓடுங்களா ஓடுங்களா ஓடுறா ஓடுறது பைத்தியம். பை எந்த ஊர் எந்த ஊர்ல இருக்கிறதா?
அதாவது திண்டுக்கல்ல இருந்து கோயம்புத்தூர் பைபாஸோட ரெட்டியாசத்துல இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிராவல்ஸ்ல கொடுக்குறாங்க.
அங்க கொடுக்குறாங்களா?
ஆமா.
ஓடி போய் அங்க போய் பார்த்து ஓட ஓட. ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு கேட்டீங்கன்னா வந்து எங்க இருக்கோம்?
நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆதி ஃபார்ம்ஸில் இருக்கோம்.
சரி,
ஆதி ஃபார்ம் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் டு கோயம்புத்தூர் பைபாஸில் ரெட்டியா சத்திரம் அப்படிங்கிற ஜங்ஷனுங்க, மிகப்பெரிய ஊர்.
ஆ ஓகே,
அந்த ஊர் ஜங்ஷன்லேருந்து ஹைவேலேருந்து ஜஸ்ட்டு அஞ்சு நிமிஷம் வர பயண தூரத்தில் நம்ம ஆதி ஃபார்ம் கொடுத்துருக்கோம்.
ஆதிப்பம்
ஆல்ரெடி ஆதி ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இது ஐம்பத்தி மூணு ஏக்கரா ப்ராஜெக்ட்டுங்க.
ஓகே,
ஐம்பத்தி மூணு ஏக்கரால already phase one phase two போட்டு முடிஞ்சிருச்சு. அது போக ஃபேஸ் த்ரீ அதில் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு, ஏன்னா கொஞ்சம் லேட்டாக வந்தவங்களும் எங்களால் சைட்டு கொடுக்க முடியல, ஏன்னா சீக்கிரம் புக்கிங் ஆகிடுச்சு.
சரி
ஏன்னா நம்ம லான்ச் பண்ண உடனே ஒரு பத்து டு இருபது நாளில் ப்ராஜெக்ட் சோல்ட் ஆகிடுச்சு.
சரி,
ஸோ அதில் நிறைய பேர் கேட்டுட்டு வந்து பார்த்துட்டு வந்து எங்களுக்கு சைட் இல்லைன்னு சொல்லி நினச்சி கேட்டிருந்தாங்க.
ம்
அவங்களுக்காக ஃபேஸ் த்ரீ இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஃபேஸ் த்ரீல பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது சைட்டு தான் கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, அப்படியா?
ம்
சரி, இங்கே நம்ம நிற்கிறோம் பார்த்தீங்களா இந்த லேண்டு, ஒரு சென்ட் என்ன விலை?
ஆமாங்க. ம் இங்கே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். ஒரு சென்டு வெறும் இருபது இருபதாயிரம் ரூபா.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு நாற்பத்தஞ்சு ரூபா, ஒரு சென்ட்டு ஒரு இருபதாயிரம் ரூபா.
ஒரு சென்டு வெறும் இருபதாயிரம் ரூபா. ஆமாங்க,
இல்லை மறுபடியும் சொல்லுங்கள், ஒரு சென்ட் எவ்வளோங்க?
ஒரு சென்டு வெறும் இருபதனாயிரம் ரூபா தாங்க. ஒரு
ஏங்க என்னங்க சொல்கிறீங்க? நான் வீடியோ போட்டால் மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் அப்படிலாம் போட்டிருக்கேன்.
கண்டிப்பாக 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 உண்மையாக சொல்கிறேன், ஒரு சென்டு வெறும் இருபதனாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
உண்மையாக பொய்யா? ஒரு சென்ட் இருபதாயிரமா? ஏங்க என்னால் நம்ப முடியலைங்க. கிள்ளி பார்த்துங்கம்மா, கிள்ளுங்க, வலிக்குது.
தெரியுதுங்களா?
உண்மையிலே நம்ப முடியல. உண்மையிலே இருபதாயிரமா?
உண்மையிலே இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஏங்க இருபதாயிரக்கு எங்கேயுமே என்னால் விற்க விற்க முடியாதுங்க, கிடைக்காதுங்க.
தமிழ்நாட்டில் யாருனாலே கொடுக்க முடியாத இதுதான் நம்ம ஆதி பில்டர்ஸ் கொடுக்குறதா என்னுடைய லட்சியம். ஏன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு பூமி ஒரு இது வாங்க முடியல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு இடத்துக்கும் பூமி வாங்கி வைக்கணுங்கிற ஒரே நோக்கம்தான்.
ஆ ஏங்க இருபதாயிரம் ரூபா ஒரு டீ கடை வச்சிருக்காலே வந்து வாங்கிட்டு போயிடுவாரு, டக்குன்னு கொடுப்பானு.
ஒரு கண்டிப்பாக வாங்கணுங்கிறதுக்காக தானே கொடுக்குறோம்.
உண்மையிலேயே இருபதாயிரமா?
உண்மையிலே இருபதாயிரம் கண்டிப்பாக இல்லை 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 எல்லா கால் கால் பண்ணால் எடுப்பாங்க, நம்ம ஸ்டாஃப் எடுத்து பேசுவாங்க.
வந்ததுக்கப்புறம் கால் பண்ணதுக்கப்புறம் காலை எடுக்காம இல்லைங்க காலியாக போச்சுங்க அப்படின்னு சொல்ல மாட்டீங்களே. ஆ ஆனால் காலியாக போச்சுன்னா காலியாக போச்சு சொல்லிடுவீங்க.
காலியாக போனால் காலியாக போச்சுன்னு சொல்லுவோம்.
அப்போ முந்திக்கணும்.
கண்டிப்பாக எவ்வளோ உண்மையிலே இருபதாயிரம்.
உண்மையிலே இருபதாயிரம் ரூபாயா? ஆ
உடனே யார் பார்த்து இந்த வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணிட்டு வந்து டைரெக்டாக விசிட் பண்ணி பார்க்குறவங்க தான் நம்ம சைட் கொடுக்குறோம். இப்போ நம்ம கால் பண்ணிவிட்டு இல்லை எங்கள் சார் வர முடியல, அஹ், அப்படின்னு சொல்லி போட்டு ஆன்லைன் புக் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கூட நாம என்ன சொல்கிறோம்னா அதுக்கு நம்ம இது பண்ணிக்கிறது இல்லை.
சரி, Only ready cash, no low loan.
Ready cash, Loan கிடையாது.
இருபதாயிரம் லோன் போட மினிமம் எவ்வளோ வாங்கணும்?
மினிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் லேண்ட் அப்படிங்கிறதுனால மினிமம் இருபத்தி ஒரு சென்ட்லேருந்து வாங்கிக்கலாம்.
இருபத்தோரு சென்ட்டு எவ்வளோ ரூபா?
இருபத்தி ஒரு சென்ட் வாங்கிக்கலாம். நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வருங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வெளியூரில் நீ மதுரையில், திண்டுக்கல்ல, கோயம்புத்தூர்ல, சென்னையில் ஒரு சென்ட் வாங்கினாலே நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடு, ஏன் ஏழு லட்சம் எட்டு லட்சம் கொடுக்கலாம். ஆனால் இங்கே இருபத்தோரு சென்ட்டுக்கு வெறும் நாலு லட்சம் தான்.
ஆமாங்க, நாலு லட்சத்தி இருபதாயிரம்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
கையில் எழுதி கொடுத்துருவாங்க. லீகல் ஒப்பீனியன் எல்லாமே கரெக்டாக இருக்கா? டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா?
நம்ம இடம் கரெக்டாக இருக்குங்க. எழுபது வருஷம் லீகல் வச்சுருக்கோம்.
சரி
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் இப்போ நம்ம ரெட்டியாச்சத்திரம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஜங்ஷன் மெயின் ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம்.
சரி சரிங்க.
ரெட்டியாச்சத்துலேயே சென்ட் ஒரு அஞ்சு விட்டு ஏழு லட்ச ரூபாய்க்கு கம்மி ஒரு சென்ட் வாங்க முடியாது.
முடியாது.
நாம் இருபத்தோரு சென்டே வெறும் நாலு லட்சத்தி இருபதாயிரம் கொடுக்குறோம்.
எப்படி உங்களால் கொடுக்க முடியும்? கையை கொடுங்க. என்ன காரணம்? என்ன உங்களுக்கு லாபம் இருக்கா?
என்ன ஒரு இடம் இல்லை லாபங்கிறது நம்ம ஒரு சர்வீஸ் மைண்டாக தான் பண்ணுறோம் ஜி.
சரி, ஓகே.
சர்வீஸ் மைண்ட் பண்ண ஒரு சின்ன லாபம் தான். நிறைய மக்கள் இதனால் பயன் அடையணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தினால தான், வேற ஒன்றும் இல்லை.
சரி, அதாவது மக்களுக்கு டவுட் வந்து இவ்வளோ கம்மியாக கொடுக்குறானே, அந்த இடத்துல தண்ணி இருக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நூறு அடியில் நம்ம கிரவுண்ட் வாட்டர் இருக்குது.
இருக்கா? தண்ணி வந்துடுது.
ஆமாம், கரண்ட் இருக்குது.
கரண்ட்லாம் இருக்கா? சரி, ஓகே. அப்புறம் இன்னொன்று இந்த லீகல்,
கரண்ட் இருக்கான பக்கத்துலேயே பாருங்கள் வீடுகளாக இருக்குது. அங்கேயே தண்ணி அவங்க கரண்ட்டு தண்ணி எல்லாம்.
ஓகே, அங்கே இருக்குது, கரண்ட்லாம் இங்கே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. அப்புறம் வந்து இன்னொன்று அடுத்து கேட்பேன், இந்த லீகல் டாக்குமெண்ட்லாம் அதெல்லாம் கரெக்டாக இருக்கா?
லீகல் டாக்குமெண்ட் எழுபது வருஷம் நம்ம லீகல் வச்சுருக்கோம். ஏன்னா இது வந்து நம்ம ஒரு இருபத்தொரு சென்ட் வாங்குறதுக்காக மக்களுக்காண்டி நம்ம சொன்னாலுமே நான் ஐம்பத்தி மூணு ஏக்கரை வாங்கியிருக்கேங்க.
ம், சரிங்க
சரிங்களா? ஐம்பத்தி மூணு ஏக்கரை என்னோட மூணு லாயர் இருக்காங்க நம்ம கம்பெனியில்.
சரிங்க.
மூணு லாயர் நல்லா பிடிக்கும் எல்லாமே லீகல் பார்த்து ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த ஐம்பத்தி மூணு ஏக்கரை நான் கரை பண்ணி வாங்குறேன்.
ம், சரி.
சரிங்களா?
ஆ,
வாங்கினதுக்கு அப்புறமே இப்போ ஒருத்தர் இருபத்தொரு சென்ட் வாங்கினாலும் சரி, ஒரு இருபத்தஞ்சு சென்ட் வாங்கினாலும் சரி, புக் பண்ண உடனே நம்மளுக்கு ஒரு லீகல் டாக்குமெண்ட் ஒரு செட்டு கொடுத்துட்றோம்.
சரி சரி.
ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச லாயர்ட்டையோ இல்லை அவங்களுக்கே பார்க்க தெரிஞ்சாலும் ஒப்பீனியன் பார்த்துட்டு அப்புறம் நம்ம கரையத்துக்கு வந்தால் உடனே நம்ம கரையம் பண்ணிக்கிடலாம்.
லீகல் ஒப்பீனியன் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம். ஆனால் லேட் பண்ணக்கூடாது, ஏன்னா இவ்வளோ கம்மியாக வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காது.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
அப்புறம் வந்து ஒரு ஒரு சைட்டுக்கும் ஒரு ஒரு வேப்ப மரம் இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஆமாங்க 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 ஆமாம்.
அப்படி தானே? யார் நிலம் வாங்கினாலும் ஒரு வேப்ப மரம் ரெடி ரெடியாக இருக்குது.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
செம்மண்.
செம்மண் பூமிங்க.
சரிங்க. வாங்கினதுக்கப்புறம் எதுவும் வில்லங்கம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காதுல்ல?
ம் அதுக்கு தாங்க நம்ம எழுபது வருஷம் டாக்குமெண்ட் கொடுத்துட்றோம்ல, லீகல் டாக்குமெண்ட் கொடுத்துட்றோம்.
ஆமாம். இது என்ன இடம் ஆக்சுவலி? டிடிசி டிசிபியா என்ன?
இது இல்லை ஃபார்ம் லேண்டு, பண்ணை வீட்டு மனை.
ஃபார்ம் லேண்டு, பண்ணை வீட்டு மனை.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
அதாவது இந்த இடத்துல வந்து நம்ம வீடும் கட்டிக்கலாம், விவசாயமும் பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியங்க.
ம் ம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா, ஏன் இப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் போன மாதம் வாங்கியிருக்காப்புல, அவருக்கு வாங்கி ஒரு வாரத்தில் எவ்வளோ கிடச்சிச்சு நீங்கள் பார்த்துட்டு?
அவருக்கு ஒரு வாரத்திலே அப்படியே டபுளாக வந்து வாய்ப்புகள் வந்துச்சு.
ஆ, விற்கலை, இன்னும் கொஞ்சம் நாளாக போவோம்.
அவர் வந்து இல்லை எனக்கு கொஞ்ச நாள் வைக்கிறேங்க அப்படின்ட்டாரு. ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ரெண்டரை இப்போவுமே நமக்கு ரெண்டரை லட்ச ரூபா கிடைக்கிது வாங்கி ஒன் வீக்லேயே.
அந்த சைட்டு. ஆமாம். ம் ம்.
அப்போ வந்து ஒரு பல வருஷங்கள் போச்சுன்னா எவ்வளோ லட்சம் கிடைக்கும்?
ஏன்னா அவர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்கியிருந்தாரு.
சரி, ம்,
பின்ன அவர் கால் பண்ணி கேட்டோம், இந்த மாதிரி கேட்குறாங்க கொடுத்துர்லாங்களான்னு கேட்டப்போ கூட அவர் இல்லைங்க வச்சிருக்கேன். ஏன்னா அவர் இருபதாயிரம் வேணாலும் அப்படியே ஒரு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் கேட்கறதுக்கு ஆள் வந்துச்சு. ஸோ அவர் வந்து வேண்டாம் எனக்கு வந்து நான் கொஞ்ச நாள் வச்சுட்டு சொல்கிறேங்க.
வந்துட்டாங்க.
ஏன்னா இப்போயே ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் பத்து நாள்லேயே எங்களுக்கு நல்ல ஒரு இது இருக்குது, பரவாயில்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது அப்படின்னு பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவர் இப்போ மறுபடியும் நான் இப்போ புதுசாக போடக்கூடிய சைட்டில் இப்போ இந்த சைட்லேயே இப்போ ரெண்டு சைட்டு கேட்டிருக்காரு.
அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெட் பெஸ்ட்டு. இங்கே வாங்க போகிறாரா? ரைட்டு, சரிங்க.
ஆமாம் ஆமாம் பார்த்து
ஏங்க இருபதாயிரம் எல்லாரும் வாங்க தானே வருவாங்க.
கண்டிப்பாக.
சரி, இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த இடத்த வாங்குறாங்க, ரெண்டாயிரத்தி பத்தில் சேல் பண்ணும்போது அவங்களுக்கு எவ்வளோ கிடைக்கலாம்?
ம் இதுல இருந்து ஒரு பத்து மடங்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
பத்து மடங்கு கிடைக்கலாம். ஒரு சென்ட்டுக்கே வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்கலாம்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு இருபது சென்ட் வாங்கி போட்டீங்கன்னா நீங்கள் தான் கோடீஸ்வரன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆல்ரெடி இப்போ அந்த இது இருக்குங்க. ஆமாம்,
இனிமேல் கோல்டுல காசை போடாதீங்க, புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி இந்த லேண்டுக்கு நீங்கள் காசு போட்டீங்கன்னா, ஏன்னா நான் போட்ட வீடியோலேயே சரித்திரத்திலே கிடையாதுங்க, சென்ட் இருபதாயிரம் ரூபாய்க்கு யாருமே வைக்கல. ஒரு குக்கு கிராமத்தில் கூட ஒரு சென்ட் இருபதாயிரம் எவனுமே வைக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக. எங்கள்கிட்ட கால் பண்ணி கேட்குற அத்தனை பேர் கேட்குற கேள்வி தான்.
உண்மையா?
நீங்கள் கேட்டீங்கல்ல, இது உண்மையாக தான் கொடுக்குறீங்களா, இல்லை ஏதாவது அட்வான்ஸ் வாங்கிட்டு அப்புறமேட்டி வந்து நீங்கள் ஏதாவது இல்லைன்னு சொல்லிடுவீங்களா, இல்லை சைட்டு உண்மையாகவே நீங்கள் ஒவ்வொரு இருபத்தோரு சென்ட்டுன்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த இருபத்தோரு சென்ட் கல் போட்டிருக்கீங்க.
உண்மை. ஆ ஆ சரி
ஏன்னா சில பேர் என்ன பூமியை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு காசு வாங்கிடுவாங்க.
சரி
அப்புறமேட்டி எல்லாம் அட்வான்ஸ் வாங்கிட்டு கொஞ்ச நாள் போய் பார்த்தா அந்த பூமியே ஃபுல்லாக பழைய மாதிரி எல்லாம் செடிகள் முளைச்சி வரும், பூமி இருக்கிறதே தெரியாது.
சரி
போய் கேட்டால் இல்லை அவங்க அட்வான்ஸ் போட்டாங்க போயிட்டான் அப்படின்லாம் ஒரு சின்ன மிஸ்டேக்லாம் நடந்திருக்கு. நிறைய பேர் நமக்கு தெரிஞ்ச என் ஃபீல்டில் இருக்க நிறைய பேர் பண்ண விஷயம். அதனால எல்லாரும் ஏன் அந்த வார்த்தை கேட்கறதுக்கு உண்டான உதாரணம் சொல்கிறேன், சரிங்களா?
சரி ஆ சரி
அந்த மாதிரி இதுதான். இப்போ நான் இருபத்தோரு சென்ட் கொடுக்குறேன்னா பாருங்கள், இந்த சைட்டில் நாலு கல் போட்டிருக்கேன் பாருங்க.
ம் ஆமாம்.
இந்த நாலு கல் தான், இதுதான் இருபத்தி ஒரு சென்ட்டுங்க.
இந்த நாலுகள், இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு இருபத்தொரு சென்டா?
ஆமாம் ஆமாங்க, இதுதான் எங்களோட சைட்டோட அளவு.
சரி.
இந்த இந்த சைட்டோட அளவு இதுதாங்கன்னு சைட்டை டைரெக்டாக காமிச்சு கொடுத்துட்டு நம்ம இன்னொரு டவுட், இந்த டவுட்டு கேட்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஆல்ரெடி இது வந்து இது அஞ்சாவது ப்ராஜெக்ட்.
ம் ம்
அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் ஃபார்மில் நம்ம ஆதி பில்டர்ஸில் கொடுக்குறது அஞ்சாவது ப்ராஜெக்ட்.
சரிங்க.
இதில் கிரையம் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய காப்பி நம்ம வச்சுருக்கோம்.
ஆமாம். ம்
ஒரு ஒரிஜினல் காப்பிலேருந்து நம்ம காப்பி வச்சுருக்கோம். ஸோ அவங்களோட்டே நம்ம நம்பர் கொடுத்து, சரிங்களா, இந்த மாதிரி ஆதி பில்டர்ஸில் இந்த சைட்டை நீங்கள் வாங்குனீங்க, நல்லபடிக்கு பண்ணி கொடுத்தாங்களா, அவங்க சொன்ன ரேட்டுக்கு தான் கொடுத்தாங்களா, இல்லை எச்சாக்கு இது நீங்கள் கொடுத்தீங்களான்னு கூட அவங்க டவுட் இருந்தால் கிளியர் பண்ணிக்கலாம், சரிங்களா?
சரிங்க. ம் ம் சரி, ஓகே.
அந்த ஒரு இதை நம்ம பண்ணி தரோம் கண்டிப்பாக.
ஆ எல்லாமே பண்ணி தரீங்க. இப்போ இந்த வீடியோ பப்ளிஷ் ஆனதுலேருந்து எத்தனை மாதத்துக்குள்ளே இதை லேண்ட்லாம் விற்றுணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்களோட ஒரு ஐடியாவுக்கு
அதாவது நான் அது சொன்ன பார்த்தீங்களா, ஆதி ஃபார்ம்ஸில் ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ எனக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது நாளில் சோல்டு.
சொல்ல.
ஆமாம், வீடியோ போட்ட உடனே அடுத்த செகண்ட்.
அப்போ இந்த வீடியோ பார்த்து அடுத்த செகண்ட் நீ கால் பண்ணிடுங்க.
ஏன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது சைட்டு தான்.
ஆ ஆ
நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஆடு கொடுக்குறாங்க. நானே பார்த்துருக்கேன்.
ம்
சென்ட் இருபதாயிரம் முப்பதாயிரம் இப்படிலாம் கொடுக்குறாங்க. ஆனால் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க, இல்லை எடுத்த உடனே முடிஞ்சிருச்சுன்னுபாங்க.
ம்
அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபேக்கான ஒரு வீடியோக்கோசரம் போடணுங்கிறது கிடையாது.
சரி.
நீங்களும் அந்த மாதிரி போடுறது கிடையாது. உண்மையாக நீங்கள் டைரெக்டாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு.
இல்லை, நான் வந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வர வழி ரெண்டு யூடியூபரை பார்த்தேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
திருப்பூரில் இருக்கிற இன்னொரு யூடியூபர் இருந்தாங்க. அவங்க தான் எனக்கு சொன்னாங்க, நான் நம்பலை.
சரி. ம் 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 கண்டிப்பாக
அவங்க தான் அடித்து விரட்டி விட்டு தான் வந்திருக்கேன். ஆனால் உங்கள் வாயால் கேட்டதுக்கப்புறம் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு.
கண்டிப்பாக. ஆனால் அவங்க சேனல்லே ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கிறோம். போட்டிருந்தாலும் அவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
யாருமே நம்ப மாட்டாங்க, யாருமே நம்ப மாட்டாங்க.
ஆமாம், அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
இருபதாயிரம், ஆமாம், இருபதாயிரம் யார் நம்புவா?
கண்டிப்பாக
ஏங்க வர்ற யூடியூபரே வீடியோ எடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
யூடியூபரே வாங்குறாங்கன்னா அப்போ நீங்கள் யோசிச்சுங்க. அதாவது பொதுவாக வந்து யூடியூபர் அவ்வளோ ஈஸியாக வந்து வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க மாட்டாங்க.
யூடியூபரே வாங்குறாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் யோசிச்சுங்க. அப்போ அந்த இடம் வந்து அவ்வளோ சீப்பாக கிடைக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுயா டக்குன்னு போட்டு வச்சே ஒரு பத்து வருஷம் கழிச்சு உன் மயனுக்கு கல்யாணமா மகளுக்கு கல்யாணமா இடத்த விற்றுட்டு கல்யாணத்தை முடிச்சு போய்கிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பாக
கவலையே வேணாம், நோ டென்ஷன். இந்த வீடியோ பார்த்த அடுத்த செகண்டு என்றா மொபைலை பண்ணுறா கால பாய்க்கு. ஓகேங்களா?
கண்டிப்பாக
பண்ண எல்லாமே சொன்னபடி முடிச்சு கொடுத்துருங்க பாய். ஆனால் லேட் பண்ணாதீங்க மக்களே.
கண்டிப்பாக.
இந்த வீடியோ ரிலீஸ் ஆன பத்து டு பதினஞ்சு நாளில் எல்லாமே சோல்ட் ஆயிரும். தயவு செஞ்சு ஒரு வாட்டி கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. இப்போ கால் பண்ணுறாங்க, உடனே பணத்தை ரெடி பண்ண முடியல.
ம் சரி, நம்ம புக் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்து புக் பண்ணிக்கலாங்க.
எவ்வளோ கொடுத்து உங்களை புக் பண்ணலாம்? டக்குன்னு புக் பண்ணிக்கலாம்.
அதுக்கும் நம்ம கொடுக்குற பணத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே,
அதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் நம்ம டைம் பீரியட் கொடுக்குறோம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு.
அவ்வளோதான். அதுக்குள்ளே நீங்கள் வந்து முடிச்சிடணும், இல்லாட்டி வேறு ஆளுக்கு விற்றுருவீங்க.
ஆமாம் ஆமாம், அதாவது அதுக்கப்புறம் நம்ம கூப்பிட்ட டைமிங் போட்டு தான் நம்ம அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறோம்.
ஓகே, கரெக்டு.
பார்த்துட்டு உடனே கிரையத்துக்கு வந்து பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, அதனால் வீடியோ பார்த்த உடனே உங்கள்ட்ட பணம் இல்லைன்னா பயப்படணும், டக்குன்னு வந்து கால் பண்ணி புக் பண்ணிடுங்க.
ஆமாம்
புக் இங்கே ஆஃபீஸ் இங்கே இருக்குங்களா?
கண்டிப்பாங்க. இங்கே நம்ம எரியோட்லேயே ஆஃபீஸ் இருக்குது.
எங்கே இருக்குது?
ஆமாங்க, புக் பண்ணிக்கலாம்.
ஓகே, அங்கே வந்து புக் பண்ணிங்க. இல்லை கால் பண்ணி நீங்கள் வந்து நேரடியாக பார்த்துட்டு தான் புக் பண்ணணும்.
கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம சொல்கிறது உண்மையா பொய்யா, இந்த இடத்த நீங்கள் வந்து பார்க்கணுமா இல்லையா, பார்த்துட்டு புக் பண்ணி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணி வைங்க.
ம்
ஃப்யூச்சரில் நீங்களும் வந்து கோடீஸ்வரனாக ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சான்ஸ் இருக்குல்ல, கண்டிப்பாக நீங்களும் ஃப்யூச்சரில் கோடீஸ்வரனாக ஆயிருவீங்க.
கண்டிப்பாக இருக்கு.
ஓகேங்களா? சொன்னபடி செஞ்சிருங்க பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நாலு பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க பாய்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
யாரும் இடம் வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படின்ற ஆசைப்படுறவங்களும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? பாய் பாய் சொல்லிடுங்க பாய். பாய் சொன்னபடி கொடுத்துருங்க பாய், ஏமாத்திடாதீங்க பாய்.
பாய். கண்டிப்பாக.